காவிரியின் கரையில் அமைந்த செயற்கை மலைக்கோயில் முருகனின் நான்காம் படை வீடு சுவாமிமலை. மலையடிவாரத்தில் தகப்பன் சிவபெருமானும் தாய் மீனாட்சியும் அமர்ந்திருக்க மகன் முருகன் மலை உச்சியில். 60 தமிழ் வருடங்களே இங்கு படிகளாக அமைந்துள்ளன. ஒவ்வொரு படியும் ஒரு வருட தேவதையாக வணங்கப்படுகிறது.
காலத்தின் காவலர்களான தமிழ் வருட தேவதைகள் முருகனை தாங்கி நிற்கும் விசித்திரம் இங்கே மட்டுமே. தெற்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரம் கலையும் பக்தியும் கலந்த திராவிட கட்டிடக்கலை.
ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கே உபதேசித்த தனயன் இவன். படைக்கும் கடவுள் பிரம்மாவுக்கே ஓம் தெரியாததால் குட்டி சிறையில் அடைத்த கண்டிப்புக்காரன்.
தகப்பனுக்கே பாடம் சொல்லிக் கொடுத்ததால் இவர்க்கு தகப்பன் சுவாமி என்ற திருப்பெயர் வந்தது. மந்திரத்தின் பொருளை தன் மகனின் வாயால் கேட்க சிவபெருமானே சீடனாக மாறிய புனித பூமி இது. 6 அடி உயரத்தில் கம்பீரமாக நிற்கும் சுவாமிநாதர் கையில் தண்டாயுதமும் வேலும் ஏந்திய கோலம், தலையில் குடுமியும் மார்பில் பூணூலும் அணிந்து சிவகுருவாக காட்சியளிக்கின்ற அற்புதம். மயில் அல்ல, யானையே இங்கு வாகனம். இந்திரன் அளித்த ஐராவதம் முருகனுக்கு முன்பாக நிற்கிறது.
கண் பார்வை தரும் நேத்திர விநாயகர். பார்வை குறைபாடு உள்ளவர்கள் இவரை வணங்கி நலம் பெறுகின்றன.
இரவில் ஜொலிக்கும் தங்கத்தேர் சுவாமிநாதர் வீதி உலாவரும் அழகே தனி அழகு.
வஜ்ர தீர்த்தம் இந்திரனின் ஆயுதமான வஜ்ராயுதம் உருவாக்கிய புனித நீர்நிலை. குமார தீர்த்தம் முருகப்பெருமானே உருவாக்கியதாக நம்பப்படும் மற்றுமொரு புண்ணிய நதி.
வைர வேலும் தங்க கவசமும் அணிந்து ராஜாதி ராஜனாக அருள்பாலிக்கும் சுவாமிநாதர். விபூதி அபிஷேகத்தில் ஆண்டியாகவும் சந்தன அபிஷேகத்தில் அழகனாகவும் மாறும் அதிசயம்.
சந்தன காப்பில் ராஜ கம்பீரம், பார்த்து கொண்டே இருக்கலாம் போலிருக்கும் அழகு.
எதிரிகளை வெல்லும் சத்ரு சம்ஹார திரிசதி அர்ச்சனை இங்கே மிகவும் சக்தி வாய்ந்தது.
வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர் திருமணத் தடை நீக்கும் வரப்பிரசாதிகள்.
பூமி தேவியே நெல்லி மரமாக நின்று முருகனை வழிபடுவதாக ஐதீகம்.
அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய தலம், தமிழிசையால் முருகனை மயக்கிய இடம்.
கட்டுமலை மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு செயற்கை மலைக்கோயில் இது.
ஆங்கில புத்தாண்டு அன்று படிபூஜை, 60 வருடங்களுக்கும் தீபம் ஏற்றி வழிபடும் வைபவம். சோமாஸ்கந்தர் வடிவம், சிவன், பார்வதி, முருகன் மூவரும் இணைந்திருக்கும் அருள் காட்சி. கருவறைக்கு மேல் ஜொலிக்கும் தங்க விமானம், இறையருள் பொங்கும் கோபுரம்.
கார்த்திகை தீப திருவிழா, மலை முழுவதும் ஒளி வெள்ளம்.
காவடி எடுத்து வரும் பக்தர்களின் அரோகரா முழக்கம் மெய் சிலிர்க்க வைக்கும். ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம், உலக உயிர்களுக்கு உணவு கிடைக்கச் செய்யும் வழிபடு.
இரவு விளக்குகளில் மிதக்கும் சுவாமிமலை, பூலோகம் கண்ட சிவலோகம். அறிவும் ஞானமும் அருளும் சுவாமிநாதர், அவர் தாழ் பணிவோம். அரோகரா.